சரி, வேற என்ன பண்ணுறது, இருக்கிற ரோட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட வேண்டியது தான் நம்ம தலையெழுத்து. என்ன இங்கே பாருங்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ தாங்க சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே ரோடு பிஞ்சர் ரோடு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பாவீங்களா, நான் கூட கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் ரோடெல்லாம் பிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் தூரத்துலேயே ஆரம்பிச்சிருச்சுங்க ரோடு பிஞ்சு, அதுலேருந்து புழுதி கிளம்பிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு அண்ணன், அந்த லாரிக்காரண்ணன் பாருங்க என்ன ஸ்பீடு, இந்த ரோட்லேயே இந்த ஸ்பீடு ஓட்டுறாப்புலையே, நல்ல ரோட்லாம் கிடச்சுன்னா இப்படி ஓட்டுவாப்புலங்க. பாருங்க நிற்கிறார் வளைவுலலாம் விட்டு விளாசிட்டு போயிட்டு இருக்காப்புல, சரியான ஸ்பீடு. இருந்தாலும் இந்த லாரிக்காரன் முன்னாடி நம்ம கொஞ்சம் உஷாராக தாங்க போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்பீடாக போய்கிட்டு இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி நேராக கொண்டு போய் எங்கேயாவது விட்டு சாத்திடுவான். அதனால இந்த லாரிக்காரன் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் உஷாராக தான் போகணும். வண்டியில் ஃபுல் லோடு வச்சுருக்காப்புல, அப்பையும் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீடு, லோடு இல்லைனா கூட பரவாயில்லைங்க, சரி ஏதோ போயிட்டு போகிறாப்புலன்னு சொல்லலாம். ஃபுல் லோடு இங்கே பாருங்க, அண்டு ஆட்டம் ஆடுது. அப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டை அந்த ஆட்டம் ஆடும்போதே சரியான ஸ்பீடில் போயிட்டு இருக்காப்புல. சரி எப்படியோ ஓட்டிகிட்டு போகிறாப்புல, அவருனால முடியுது, அவர் ஓட்டுறாரு.